ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் பொழுது மற்றவர்களுக்கும் நீங்கள் இதை தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் பலப்படுத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை 34ஆம் சங்கீதம் 8வது வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர் என்பதை எந்த மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் ருசித்து பார்க்கிறானோ அவனுக்கு முதலாவது கர்த்தர் நல்லவராகவே இருப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நல்ல போதகரே என்று ஒருவன் தேவனை அழைக்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, என்னை நல்லவன் என்று சொல்லுவானே, என்னை தவிர நல்லவன் ஒருவனும் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை என்று ஆண்டவர் அவனுக்கு பதில் சொன்னார். யார் ஒருவர் கர்த்தர் நல்லவர், என் வாழ்க்கையில இயேசு நல்லவர், அவர் எதை செய்தாலும் எதை அனுமதித்தாலும் அவர் என் வாழ்க்கையில் எந்த பாதையில் என்னை நடத்தினாலும் அவரை நான் ஒரு நாளும் முறுமுறுக்க மாட்டேன், கேள்வி கேட்க மாட்டேன், அவர் நல்லவர் தான் அப்படின்னு யார் ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் இயேசுவை நல்லவர் என்று அனுபவித்து வருகிறானோ அவனுடைய வாழ்க்கை நிச்சயமாகவே தேவனுடைய கரத்தில் பிரகாசிக்கிற வாழ்க்கையாயிருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதை தான் தாவீது இங்கே சொல்லுகிறார், கர்த்தர் நல்லவர் என்பதை முதல்ல ருசித்து பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் ருசிக்கிற ஒரு பதார்த்தத்தை உங்களிடத்தில் எப்படி இருக்கிறது என்று கேட்டால் உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது, என்னால் ருசித்தது நான். அதே போலதான் இயேசுவை எந்த ஒரு மனிதன் ருசிக்கிறானோ ருசிக்கிறவனுக்கு தான் தெரியும் அவர் எவ்வளவு நல்லவர், எவ்வளவாய் அற்புதம் செய்கிறவர், எவ்வளவாய் ஜெபத்தை கேட்கிறவர், எவ்வளவாய் விண்ணப்பத்தை அங்கீகரிக்கிறவர், எவ்வளவாய் நம்முடைய கூக்குரல்களுக்கெல்லாம் அவர் பதில் கொடுக்கிறவர் என்பது அவரை ருசிக்கும் பொழுதுதான் தெரியும். ஆமே. வேதத்தின் மூலமாக அவரை ருசிக்கலாம், ஜபத்தின் மூலமாக ருசிக்கலாம், பாடல்களின் மூலமாக, துதியின் மூலமாக, கர்த்தருக்கு நன்றி செலுத்ததின் மூலமாக, ஒவ்வொரு முறையிலும் தேவனை ருசிப்பதற்கு நமக்கு பல வாய்ப்புகள் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்படி தேவனை நம்முடைய வாழ்க்கையில் ருசிக்க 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 நம்முடைய வாழ்க்கையில் தேவையில்லாமல் இருக்கிற சகல கிரியைகளையும் கர்த்தர் வெளியேற்றி நம்மை சமாதானத்தில் தேவன் கொண்டு வந்து நிறுத்துகிறார். அதற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எவ்வளவு அழகா அந்த வசனத்தை தாவீது எழுதுகிறார். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன்.
அவரை அனுபவிக்கிறவன் மட்டுமல்ல, அவரை ருசிக்கிறவன் மட்டுமல்ல, இயேசு எவ்வளவு நல்லவர் என்பதை தன்னுடைய வாழ்க்கையில் கண்டறிகிற மனிதன் மட்டுமல்ல, அவர் மேல அசைக்க முடியாத நம்பிக்கை. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் என் தேவனை மட்டும் நான் விடவே மாட்டேன், அவர் எனக்கு எதை செய்தாலும் அவர் நல்லவர் தான், நன்மைக்கு தான் செய்வார் என்று, அவர் எதை செய்தாலும் எனக்கு என்னுடைய வாழ்க்கைக்காகவே செய்கிறார் என்று தேவன் மேல எவன் ஒருவன் முழு நம்பிக்கையோடு இருக்கிறானோ அவனை கர்த்தர் பாக்கியவானாக மாற்றுகிறார், ஆசீர்வதிக்கப்பட்டவனாக மாற்றுகிறார். நீங்க பாக்கியவானா மாறணுமா? நீங்க ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியா மாறணுமா? உங்க குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பமா இருக்கணுமா? உங்க பிள்ளைகள், உங்களை சுற்றி இருக்கிற சகலமும் அப்படிப்பட்ட சகல நன்மைகளை பெற்றிருக்கணுமா? வேதம் சொல்லுகிறது, அவரை நம்பி இருக்கிறவன் பாக்கியவான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தாவே, நான் உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்யும் என்று தாவீது அநேக இடங்களில் ஜெபிக்கிறான். அவரை ருசித்து பாருங்க, அவரை அனுபவிங்க, அவரை நம்புங்க, நிச்சயமாகவே நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து அவர்கள் வாழ்க்கையில் உம்மை ருசிக்க ஒரு வாய்ப்பை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுப்பீராக. உம்மீது முழு நம்பிக்கையாய் இருந்து நம்பிக்கையும் தேவனிடத்திலிருந்து சகல ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள எங்கள் கர்த்தர் ஆண்டவரே நீர் அனுக்கிரகம் பண்ணும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்றைய நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் அமையட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.